வீட்டிலே அல்லது நண்பர்களோடு அல்லது அலுவலகத்தில் சில அப்படியே ரொம்ப டிஸ்கஷன் போயிட்டே இருக்கும் நான் நான் சரி சரி நீ இந்த நம்ம ஏறுமே தவிர கடைசியில் அவர்களை நம்மால் மாற்றவே முடியாது ஏன் மாற்ற முடியாது என்றால் அதுக்கு ஒரு கதை இருக்கிறது ஒரு மன்னன் ஒரு ஞானியிடம் போய் கேட்டான் ஞானியே எனக்கு ஞானத்தை கொடுனா அவர் குரு அப்படி பார்த்தா சரி முதல்ல டீ சாப்பிட்டுட்டு அப்புறமா ஞானம் கொடுக்குறாங்க டீ கப்பு கொடுத்தாரு அதில் டீயை ஊற்றினார் ஃபுல் கப்பு நிறைஞ்சிருச்சு அவர் ஊற்றிக்கிட்டே இருக்கார் டீ எல்லாம் வெளியில் வழிஞ்சு ஓடுது அப்படியே மன்னன் சொன்னால் ஞானி ஃபுல்லாக கப்பு ஃபுல்லாக ஆடிச்சேன் நீங்கள் டீ விட்டுக்கிட்டே இருக்கீங்களே வெளியிலலாம் போகுதே இந்த ஞானி சிரிச்சுக்கிட்டே சொன்னார் இந்த கோப்பை போல நீ உன்னுடைய அபிப்பிராயங்களால் நிரம்பி இருக்கிறார் நான் வெளியிலேருந்து என்ன சொன்னாலும் உள்ளே இறங்காது இந்த கோப்பையை கவிழ்த்து விட்டு எம்டி டி வாப்பா அப்போ தான் நான் சொல்றது உனக்கு உள்ளே போகுணும் நம்மை சுற்றி இருக்கிற பல பேர் டீ கப் மாதிரி முழுமையாக நிரப்பப்பட்ட டீ கோப்பைகள் போல நாம் சொல்லுகிற கருத்துக்கள் அவர்களுக்கு உள்ளே போய் அவர்களை மாற்றும் என்று நினைக்காதீர்கள் அவரவர்களுடைய ஞானம் அவரவர்களுடைய மனத்தில் தான் எழுந்து வர வேண்டும் நீங்கள் பேசுவதனால யாரும் திருந்த போதில்லை இப்படி நீங்க சொல்லலாமா நீங்க ஒரு பேச்சாளராக இருந்து இப்படி சொல்லலாமா நான் சொல்லுவது அன்றாடம் பேசுவது ஒவ்வொரு வீட்டிலையும் உறவுகளுக்குள்ள எவ்வளவு பெரிய பிரச்சனை பிரச்சனை சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு சலிச்சு என்ன காரணம் அவருக்கு பிடிக்கல அவர் சொல்றது அந்த அம்மாக்கு பிடிக்கல நான் என்ன சொல்றேன் பேச்சு சில நேரங்களில் தோற்று போகிற போது பேச்சை விட மௌனம் மிகப்பெரிய சக்தியாக இருக்கிறது இந்த உலகத்தின் எல்லா மொழிகளிலும் சக்தி வாய்ந்த மொழி எது என்றால் மௌனம்தான் சக்தி வாய்ந்த மொழி சில நேரங்களில் உங்களுடைய சொற்கள் புரிய வைக்காததை உங்களுடைய மௌனத்தால் புரிய வைக்க முடியும் விஷயம் சண்டைக்கு போய் எதுவும் நடக்க ரிவர்னு ஒரு கதை ஒரு நதி வந்து பயங்கரமாக சீறி ஓடிக்கொண்டிருந்தது ஒரு சிங்கம் அந்த வழியே வந்தது சிங்கம் அந்த நதியை கடந்து அந்த பக்கம் போகணும் அதில் போக முடியல ஏன்னா வெள்ளம் வருது சிங்கத்துக்கு கோவம் வந்துருச்சு கர்ஜனையோடு நதியை போட்டு போட்டு அடிக்குது போட்டு போட்டு க அடித்தா நதி என்ன செய்யும் அது பாட்டு போயிட்டே இருக்கு சிங்கம் சோர்ந்து போய் படுத்துருச்சு அப்போ திடீர்னு அந்த நதி சொல்லிச்சு டோன்ட் ஃபைட் அன் எனிமி ஹூஸ் நாட் தேர் இங்கே இல்லாத விரோதியோடு சண்டை போடாதே என்று நதி சொல்லி சிங்கம் சொல்லிச்சு என்ன விரோதி யாரு நான் உன்னுடைய எனி இல்லை நான் உன்னுடைய விரோதி இல்லை ஜஸ்ட் லைக் அ லயன் ஐ எம் அ ரிவர் ஓ வேலை நீ பார்க்குறேன் என் வேலையை நான் பார்க்குறேன் நம்ம ரெண்டு பேருக்குள்ளே எதுக்கு சண்டை சிங்கம் அப்படியே உட்காந்துட்டே இருந்தது கொஞ்சம் தூரம் கழித்து பார்த்தா நான் நதி தானே சுழித்து ஓடியது அந்த வழியில் தானே போயிட்டு வெளியில் போயிடுச்சு சிங்கம் இப்போ இந்த நதியை அடித்ததுனால சிங்கத்துக்கு என்ன கிடைத்தது அதனால் ஒரு ஞானோதயம் நமக்கு வேண்டும் சில சமயம் வாழ்க்கையில் எல்லாரோடும் சண்டை போட்டு எதுவும் நடக்காது நீங்கள் யூடியூப் எடுத்து பாருங்கள் நீங்க ஒண்ணு பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா என்ன பாக்குறீங்களோ அதே தான் வந்துகிட்டே இருக்கும் அதை பார்த்து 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 மென்டலா எத்தனை பேர் தீர்கிறான் என்ன செய்கிறது என்றால் இந்த கருத்துக்கு மாற்றான ஒரு கருத்தை யூடியூப் உங்களுக்கு காட்டவே காட்டாது நீங்க எதை பாக்குறீங்களோ நீங்க ஒரு கட்சிக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு வச்சுக்கீங்களேன் அந்த கட்சிக்கு ஆதரவான விஷயங்களே தான் திரும்ப திரும்ப உங்களுக்கு வந்துட்டே இருக்கும் சஜஷனா அதை பார்த்து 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 நீங்கள் என்ன நினைப்பீங்க இந்த உலகத்தில் இதற்கு மாற்றான கருத்து இல்லவே இல்லை என்று நீங்கள் நினைப்பீர்கள் ஆனால் உண்மையில் எல்லா கருத்துக்களுக்கும் இந்த மண்ணில் இடம் உண்டு எனக்கு எதிர்த்தரப்பில இருப்பவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று கேட்கிற போதுதான் என் கருத்தின் மீதான என்னுடைய பிடிமானம் அதிகமாகுமே தவிர குறையாது அப்ப மற்றவர்களுடைய குரல்களுக்கு இடமே இல்லாமல் செய்வது புத்திசாலிகளினுடைய வேலை அல்ல எல்லா கருத்துக்களையும் கேளுங்கள் உங்கள் கருத்தில் உறுதியாக இருங்கள் இதை இந்த மண்ணில் சொல்லுவதில் எனக்கு மிகப்பெரிய பெருமை ஏனென்றால் மத நல்லிணக்கம் என்றால் அதை இந்த மண்ணிலே வந்து நாம் பயில வேண்டும் எல்லா வழிபாட்டு முறைகளுக்கும் இடம் உண்டு எல்லா கருத்துக்களுக்கும் இங்கே இடம் உண்டு நிறைவாக மூன்றாவது விஷயம் விழாமல் இருப்பது அப்படின்னா என்ன தெரியுமா விழாமல் இருப்பதுன்றது நாம் விழாமல் இருக்கிறது மாத்திர நம்ம குழந்தைகள் விழாமல் இருக்க அவங்கள தயார்படுத்திருக்கோமான்னு பார்ப்பது இந்த இருந்து புத்தகங்களை வாங்கி அவர்கள் கொடுப்பது இல்லை வெளியிலிருந்து செய்வது உள்ளிருந்து நாம் என்ன செய்கிறோம் தமிழ்நாட்டில் பல இடங்களுக்கு நான் பயணம் போகிறேன் சமீப காலங்களால் ஒரு பத்து வருஷமாக நான் பார்த்து ரொம்ப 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 டிஸ்டர்பாகிற ஒரு விஷயம் என்னென்னா இந்த ட்ரெயின்ஸில் சின்ன குழந்தைகளை கூட்டிகிட்டு வராங்க ஒரு ரெண்டு வயசு நாங்கள்லாம் ட்ரெயினில் போகும்போது எப்படி இருக்குன்னா அப்படியே ஒரு அதிசயம் இந்த உலகத்தில் இத்தனை அதிசயங்கள் இருக்கிறதான்னு நாங்கள் பார்த்துக்கிட்டே இருப்போம் எங்கள் அக்காவுக்கும் எனக்கும் சின்ன சண்டை வரும் ஜன்னல் பக்கத்தில் யார் உட்காது அப்போல்லாம் ஏசியெல்லாம் கிடையாது ஜன்னல் பக்கத்தில் யார் உட்காது ஏ நான் தான் உட்காருவேன் ஏ நீ தான் உட்காரு எங்கள் அம்மா இப்படி ஒரு பாறை பார்ப்பாங்க ரெண்டு பேர் கப்புச்சிப்போடு எங்கள் அப்பா ஜன்னல் பக்கத்தில் வந்துப்போம் ஒன்றும் செய்ய முடியாது நாமெல்லாம் ட்ரெயினில் போகிறதே ஒரு புண்ணியம் வீட்டுக்கு எதாவது வாங்கிட்டு வருவாங்க ஒரே ஒரு கேட்பரி சாக்லேட்டை ஸ்கேலால் அளந்து மூணா வெட்டின குடும்பத்தை பார்த்துருக்கீங்களா எங்கள் குடும்பம் தான் அது என்ன நாங்கள் மூணு பேர் அவளுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக போயிடுச்சுன்னா நாளைக்கு உனக்கு கொடுக்கும்போது உனக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுக்குறேன் அவ்வளவுதான் காலையில் காஃபி சாப்பிட்ற போது பிஸ்கெட் ஒன்று கொடுப்பாங்க ஒரு பிஸ்கெட்னா ஒரு பிஸ்கெட்டு தான் ஆமாம் ஆமாம் இன்னொன்று கொடுமா இன்னைக்கு இல்லைம்மா நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னா ஒரு பேச்சு பேசாமல் அடுத்த நாள் அம்மா பிஸ்கட் கொடுப்பான்ற ஒரே நம்பிக்கையில் வாழ்ந்த வாழ்க்கை தான் நம்முடைய வாழ்க்கை ஆனால் இன்னைக்கு நான் ட்ரெயினில் பார்க்குறேன் ரெண்டு வயசு குழந்த நடுராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு எந்திரிச்சு இந்த நிமிஷம் எனக்கு லேஸ் சிப்ஸ் கொண்டான்னு கேட்குது லேஸ் சிப்ஸை கூட அப்பாவும் அம்மாவும் கண்ணு தங்கம் ஸ்டேஷன் வந்த உடனே உங்கள் அப்பாவை உருட்டி விட்டாவது லேஸ் சிப்ஸ் வாங்கிட்டு வர சொல்கிறேன் தயவு செஞ்சான் அந்த அந்த குழந்தை தனக்கு இரண்டு அடிமைகள் இருக்கிறார்கள் என்ற நினைப்போடே வாழுகிறது நண்பர்கள் தனக்கு அடிமைகள் இருக்கிறார்கள் அவன் இப்படி திரும்ப அப்படி கொண்டு கொடுக்குறான் உலகத்திலே இதுவரை எந்த குழந்தையும் பிறந்ததே இல்லை இவங்களுக்கு தானே முதல் முறை இப்ப மற்ற பயணிகள் வந்து அப்செக்ட் பண்ண ஜெயமோகன் இதை பற்றி எழுதியிருக்கிறார் மற்ற பயணிகள் சில சமயம் சொல்றாங்க என்னங்க இந்த பிள்ளை ராவலாம் கத்திட்டு பிள்ளைன்னா அப்படித்தான் ஆழும் நீ வேணா கீழே அடுத்த கம்பார்ட்மெண்ட் வாங்க அவன் எதுக்கு அடுத்த கம்பார்ட்மெண்ட் காசு கொடுத்து அவன் புக் பண்ணிருக்காய் என்ன பிரச்சனைனா குழந்தைகளை பார்த்து நோ கத்தாத சத்தம் போடக்கூடாது இது பொது இடம் இந்த இடத்துல அமக்களை பண்ணக்கூடாது சொல்லுகிற தைரியம் இன்றைய பெற்றோர்களுக்கு இல்லவே இல்லை இந்த குழந்தை என்ன அதுக்கு தாத்தா பாட்டி இன்னமும் ரொம்ப மோசம் அப்பா அம்மாவது கொஞ்சம் தேவையில்ல தாத்தா பாட்டி இருந்து தூக்கிக்கிட்டே தெரியுறாங்க எத்தனை வயசு மட்டும் அஞ்சு வயசு மட்டும் எதுக்குங்க பிள்ளைக்கு ஆறு வயசு பிள்ளைக்கு சோத்தை பிசைஞ்சு வாயில விட்டுணும் அதுக்கு தெரியாது என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பது என்ன சொன்னாலும் செய்வது என்ன வந்து குமார் அடிச்சுட்டான்னா உடனே ஒரு படையை திரட்டி கொண்டு குமார் வீட்டுக்கு போய் குமாரை இவங்க அடிக்குது அப்புறம் குமாரோட வீட்டில் இந்த அவன் நம்முடைய ம மொக்கசாமி வந்திருக்காங்க மற்ற நம் உறவினர்கள்லாம் வந்திருக்காங்கன்ற ரேஞ்சில் அவங்க எல்லோரும் கூட அவங்க இவங்களோட என்ன இது ரெண்டும் கடைசியில் விளையாடிட்டு கிடக்கு குடும்பமே பகையாக நிற்குது ஸ்கூலில் பிள்ளைய ஒரு டீச்சர் அடிக்கலை எங்கே அடிக்க முடியாது அவரை கேளுங்க அடித்தா அவ்வளோதான் அடுத்த நாள் ஜெயிலில் இருப்பீங்க கையை தூக்கினாலே ஜெயிலில் வச்சிருவாங்க அந்த டீச்சர் சொல்கிறாரு என்னடா ஏடா ஹோம்ஒர்க் பண்ணல இது ஒரு டீச்சர் கேட்கக்கூடாதா அடுத்த நாள் குடும்பத்தோட பக்கத்து வீட்டு ஆயா எதிர்விட்டு நான் எல்லாம் கிளம்பி போய் இந்த ஆசிரியரின் பிள்ளைக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி விட்டார் என்ன எதுவும் குழந்தைகளின் சொன்னாரின் தவறி விட்டோம் என்றால் ஏ வாழ்க்கையில ஏமாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லுவதையே தவிர்த்து விட்டோம் நாம் பேசுமா ரொம்ப அழகா சொன்னாரு பெற்றோர்கள் தான் எவ்வளவு சத்தியமான வார்த்தை தெரியுமா நீங்கள் ஜட்ஜாக இருந்தீங்கன்னா ஒரு பிள்ளைடே நீ டிஸ்குவாலிஃபைனா சரி நான் அவன் பாட்டுக்கு போயிடுறான் அப்பா அம்மா அழுறாங்க பாருங்க கதறி கதறி அழுது உடனே ஃபோ கேமரா டைட் க்ளோஸ் அப்பில் வைக்கிறான் அம்மா அழுகிறத பார்க்கறது அது அழுதுக்கிட்டே முந்தானையெல்லாம் எடுத்து தொடச்சிக்கிட்டு ஜட்ஜாக வந்து சாப்பா விட்டுட்டு அது போகுது ஏன் உன் பிள்ளை தான் ஜெயிக்கணுமா லெட் த பெஸ்ட் வின் அதுதானே நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும் எங்கள் அப்பா எனக்கு அதுதான் சொல்லி கொடுத்தாரு எங்கள் அப்பா அதுதான் சொல்லி கொடுத்தார் ரெண்டாம் கிளாஸெலாம் முதன் முதலாக எங்கள் ஸ்கூலில் ஒரு பேச்சு போட்டிக்கு என்னை அனுப்பிச்சாங்க அந்த பேச்சு போட்டியில் எனக்கு ஆறுதல் பரிசு கொடுத்தாங்க எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அதை எதிர்பார்க்கவே இல்லை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக அப்பா வந்திருக்காரு ஸ்கூல்லேருந்து என்னை சைக்கிளில் உட்காந்து வச்சு மிதிச்சிட்டு போகிறார் போகிற வழியில் எனக்கு எங்கள் அப்பா இப்போ கேட்க போகிறாரு எப்போ கேட்க கே என்ன பிரைஸ்ன்னு கேட்கவே இல்லை எங்கள் அப்பா வீட்டு வாசலுக்கு வந்து நான் நினைச்சேன் அப்பா எனக்கு ஆறு அப்போனா ஆறுதல் பரிசுன்றது ஆறுதலுக்காக கொடுக்குறாங்கன்னு என்ற அறிவு எனக்கு இல்லை பெரிய கப்பு ஒரு சோப்பு டப்பா அதுல ஒரு மேலே ஒரு வெள்ளத்தாளை ஒட்டி கே பாரதின்னு போட்டு கொடுத்துருக்காங்க அப்பா இருக்கு ஆறுதல் பரிசு பரிசு வாங்கறது முக்கியம் இல்ல போட்டியில தான் முக்கியம்னு எங்க அப்பா சொன்னாரு எங்க அப்பா மாத்திரம் நீ எதுக்காக ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கலை ஆறுதல் பரிசு தான் உனக்க இனிமே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்காம வந்தா தொலைச்சிருவேன்னு எங்கள் அப்பா சொல்லியிருந்தா நான் இன்றைக்கு பேச்சாளராக ஆகியிருக்கவே முடியாது அந்த பேசுவதனுடைய ருசியை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பரிசு கிடைக்க வேண்டும் என்ற பிரஷர் எடுத்துக்க கூடாது பத்து பிள்ளைகள் பேசுகிற பத்து பேருடைய பேச்சிலும் எது சிறப்பான விஷயம் என்பதை நான் தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக பேச்சு போட்டிகளை நான் பார்த்ததுனால நூறு போட்டிக்கு போயிருந்தேன்னா ஒரு ஐம்பது போட்டியில் எனக்கு பரிசு கிடைச்சிருக்காது ஐம்பது போட்டியில் தான் பரிசு கிடைச்சிருக்கோம் ஆனால் அந்த பரிசு கிடைக்காத போட்டிகளில் தான் நான் தெரிந்து கொண்டேன் நண்பர்களை ஒன்று சொல்லுகிறேன் வெற்றி பெற்றவன் பரிதாபத்துக்குரியவன் ஏனென்றால் அவன் கற்பதற்கு எதுவுமே இல்லை தோல்வியுற்றவன் தான் நம் பாராட்ட வேண்டியவன் ஏனென்றால் அவன் கற்பதற்கு ஏதோ ஒன்று இருக்கிறது என்பதை அவன் கண்டு கொண்டு விட்டார் இப்போ இந்த ப்ரெஷரை பிள்ளைகளுக்கு கொடுக்காமல் அவர்கள்ட்ட ரே நீ மகாராஜாலாம் இல்லைடா இந்த உலகத்துக்கு யூ நாட் காட்ஸ் கிஃப்ட் டு மேன் கைண்ட் எல்லா பிள்ளையும் போல நீயும் ஒரு பிள்ளை எங்கள் ஸ்கூலில் எது பெஸ்ட் பிள்ளையோ அதுக்கு தான் வந்து பரிசு கொடுப்பாங்க நீ பொது இடத்துல அழறது ஆர்ப்பாட்டம் பண்றது இதெல்லாம் செய்யக்கூடாது கூடாதுன்னா கூடாது நோ மீன்ஸ் நோ என்று சொல்லி வளர்க்காத பெற்றோர்கள் பெருகி கொண்டிருக்கிற இந்த காலத்தில் பிள்ளைகளை பார்த்தால் பயமாக இருக்கிறது ஏனென்றால் இந்த பிள்ளைகள் நாளைக்கு தென்றல் காற்றுக்கு கூட சாய்ந்து விடுகிற சின்னஞ்செடிகளாக மாறி விடுவார்கள் புயல் காற்றிலே கூட விழுந்து விடாத நாகையிலிருந்து நான் இதை சொல்லிக்கிட்டேன் நம்முடைய குழந்தைகள் எந்த புயல் அடித்தாலும் நின்று வாழுகின்ற ஒரு வாழ்க்கை அவர்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் சின்ன வயதிலிருந்தே தோல்விகளை அவர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்க வேண்டும் முடியாது இந்த சூரிதார வாங்க இந்த தடவை பைசா இல்லை பல்சர் பைக் எதுக்குடா உனக்கு இப்போதான் உனக்கு பதினெட்டு வயசாயிருக்கு எதுக்கு உனக்கு இன்னும் இருபத்தஞ்சு வயசாகட்டும் நான் சாப்பிட மாட்டேன் சாப்பிடலாம் போ ஐயோ என் பிள்ளை சாப்பிட மாட்டேன்றானே நான் என்னுடைய வளையலை அடகு வச்சு பைக் வாங்கி எதுக்கு அவன் ரேஸ் போறதுக்கா எந்த வயதில் எதை கொடுக்க வேண்டும் என்று பெற்றோர்களை உங்களுக்கு தெரிந்தால் அதற்கு கூடுதலான வயதில் தான் கொடுக்க வேண்டும் கூடாது அவன் வச்சிருக்கா இவன் வச்சிருக்கான் அவன் கேட்டு போன எனக்கு என்னடா கண்ணா எனக்கு ஒன்ன பத்தி தான் கவலை உனக்கு எந்த வயதில் எது கொடுக்கணுமோ அதை நான் கொடுப்பேன்னு நீங்க சொல்லலன்னா பதினெட்டு வயசுல லவ் பண்றேன்னு வந்து நிக்குது பிள்ளை இந்த வயசு அதுக்கானது இல்லைடா படிக்கிற வயசு இப்போ சொல்ல முடியாது மூன்று வயதுல இருந்து சொல்லி அதை வழக்கலைன்னா பதினெட்டு வயசில் மாற்ற முடியாது அம்மாக்களுக்கு பிள்ளைகளினுடைய எல்லா அங்குலங்களும் தெரியும் நான் என்ன முக்கியம் என்றால் அவள் என்ன சொன்னாலும் அதுக்கு கரைஞ்சி போயிடக்கூடாது பிள்ளைகள்லாம் சென்னையிலலாம் ஐ லவ் யூ அம்மானு சொல்லும் இப்போ உங்கள் ஊர்லலாம் அப்படிலாம் சொல்லி பழகிருக்கீங்களான் தெரியல கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வழக்கம் வருது எங்கள் அம்மாட்டெலாம் அப்படிலாம் சொன்னால் ஆயிடுவாங்க என்னுடைய உளற ஏதோன்பாங்க என்பாங்க பிள்ளைகள் சொல்லுது அஞ்சு வயசில் பையன் அம்மாட்ட போய் சொல்கிறான் அம்மா ஐ லவ் யூமா அம்மா ஒன்னு சொல்கிறான் ஐ லவ் யூ டூ கண்ணா பத்து வயசுல பையன் அவன் சொல்கிறான் அம்மா ஐ லவ் யூம்மா என்கிட்ட காசு கேட்காத என்கிட்ட இல்லை அப்பா சொல்லியிருக்காரு உனக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு இருபத்தி ரெண்டு வயசுல பையன் அவன் சொல்கிறான் அம்மா ஐ லவ் யூமா அந்த பொண்ணு சரியில்லை அந்த பொண்ணு தானே நேத்துக்கு வந்த பொண்ணு தானே அது சரியில்லை நான் பார்த்துட்டு குடும்பத்துக்கு ஆற பொண்ணே இல்லை அது இப்போ பையனுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு அம்மாவை பார்க்க வர வீட்டுக்கு அப்படியே உட்காந்துருக்க சாப்பிட்றியாடா ஆடா சோறா தின்னு தொலை அம்மா ஐ லவ் யூ நான் தான் அன்னைக்கே சொன்னேன் அந்த பொண்ணு குடும்பத்துக்கு நான் அன்னைக்கே நான் சொன்னேன் கேட்டேன் நீ இப்போ அம்மாவுக்கு எண்பது வயசு ஆயிடுச்சு பையன் வந்திருக்கான் அம்மா ஐ லவ் யூ நான் எதுலையுமே கையெழுத்து போட மாட்டேன்ப்பா அவங்க அப்பா சொல்லிட்டு போயிருக்காரு எதுலயும் நான் கையெழுத்து போடுறேன் பிள்ள ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றான் பத்து வயசுல இருபது வயசுல முப்பது வயசுல ஐம்பது வயசுல ஐ லவ் யூ தான் சொல்றான் ஒவ்வொரு ஐ லவ் யூக்கும் எப்படி பொருள் மாறுகிறது பாத்தீங்களா இந்த ஒவ்வொரு ஐ லவ் யூக்கும் கரைஞ்சி கரைஞ்சி அவன் கேட்டத நீ கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களினுடைய வாழ்க்கை மோசமாகும் நான் சொல்ல பிள்ளையினுடைய வாழ்க்கை மோசமாகும் அத ஒரு விஷயம் வீழ்வேன் என்று நினைத்தாயோன்னு வைராகியத்தோடு நாம் பல பேர் வாழ்க்கையில் எழுந்து நின்றுட்டோம் அது உடல் பிரச்சனையாக இருக்கலாம் உறவு பிரச்சனையாக இருக்கலாம் பண பிரச்சனையாக இருக்கலாம் எப்படியோ எழுந்திர நாளைக்கு நம்முடைய பிள்ளைகளும் அதே தைரியத்தோடு நிற்க வேண்டும் என்று சொன்னால் இந்த வாழ்க்கையில் எல்லாம் கிடைத்து விடாது கிடைத்து விடாத விஷயங்களுக்காக மனத்தை இழந்து விடாமல் நின்று போராடி உனக்கு தகுதி கிடைக்கிற போது அதை பெற்றுக்கொள் என்ற பாடத்தை பிள்ளைகளுக்கு சொன்னால்தான் அவர்களும் விழாமல் இருப்பார்கள் இந்த சமூகமும் விழாமல் இருக்கும் நண்பர்களே பாரதியினுடைய அந்த கவிதையை நிறைவாக சொல்லி நான் முடித்துக் கொள்ளுகின்றேன் பிறர் வாட பலுசையில் நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இறையன மாயும் பேடிக்கை மனிதர் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று விதியை பார்த்து பாரதி கேட்டான் நாம் ஒவ்வொருவரின் மனதுக்குள்ளும் பாரதி வாழ்கின்றான் கண்காட்சியில் உங்களுக்கு எந்த புத்தகம் பிடித்திருக்கிறதோ அதை படியுங்க